நம்ம மலையப்பா ஐயா என்ன பண்ண போறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொரிச்ச சிக்கன் கோழி குழம்பு வைக்கிறார். சும்மா நாட்டுக்கோழி குழம்பு மாரி கம கமன்னு வாசனை வீசுது அப்படியே. வணக்க கட்டுறது கையாளு நேயர்களே,
வணக்கம் கற்றது நேயர்களே.
வணக்கண்ணா.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அது மழை சாய்ச்சிடுச்சு, நாங்கள் சாய்க்கல.
மரத்தை சாய்ச்சி வச்சுருக்கீங்க, யாருக்கு தெரியும்? ஆ,
உங்கள் வீட்டு மழை எங்கள் வீட்டு மழை இல்லை, அடித்த மழை ராத்திரி அம்மா வீட்டு மழை, ஏரி குளம்லாம் ரொம்பிடுச்சு. சிவகங்கை மாவட்டம் ஃபுல்லாக சிறப்பான மழை, எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சைன்னு இருக்குது. கண்ணுக்கு குளிர்ச்சியாக. ஆறு வெள்ளங்கள், மீன் வேறு பொத்தக்கட்டை போடுறாங்களா இவர் சொன்னார்.
அப்படியா? வந்துடுவோம்.
நம்ம ஏரியாவில் போடுறேன்.
அடுத்தது ஒரு சிறப்பான வீடியோ அதை பண்ணிடலாம் வச்சு பொத்த பொத்தக்கட்டை உங்கள் ஊரில் போடுறாங்கன்னு சொன்னார்.
புதக்கட்டை திருமயம் ஒரு ஊர், ஐயா ஊர்.
நாளைக்கு போய் பார்க்கலாம். நம்ம மலையப்பா ஐயா என்ன பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொரிச்ச சிக்கன் கோழி குழம்பு வைக்கிறார்.
பொரிச்சு சிக்கன் கோழி குழம்பு.
ஆமாம்,
அடே அப்பா, ரெண்டு கோழி வேறு சிக்கன் வேறு.
சிக்கன் வேறு
ஓகேண்ணா. என்ன பொரிச்ச கோழி குழம்புன்றீங்க?
ஆ சொல்லுங்கள். பொரிச்ச கோழி மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பொரிக்கிறோம்.
மசாலா போட்டு.
மசாலா போட்டு பொரிக்கிறோம்.
ம்
பொரித்து முக்கால் வேக்காட்டில் எடுத்து திருப்பி கோழி குழம்பு வைக்கிறோம்.
ஆ, கோழி குழம்புல போடுறீங்க.
ஆமாம்,
குழம்புல போடுறாரு.
அடே அப்பா, சிறப்பாக இருக்கும் போல இருக்கே.
சிறப்பு தான். இன்றைக்கி இந்த மழையிலையும் வெயிலையும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு சிறப்பான ஹோட்டலில் கிடைக்காத ஒரு சிறப்பான ஒரு விருந்து வைக்க போகிறோம். அதாவது பொரிச்ச கோழி குழம்பு, அது கூட வந்து வடி சாதம், மீன் வறுவல், கேசரி, தட்டப்புடலான ஐட்டங்கள்லாம் இருக்குது.
அது கூடண்ணா. ம் ம்
இந்த சிறப்பான விருந்து கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து இந்த உதவி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, அவர் தொடர்ந்து வந்து ஏழை மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு வந்துன்னு இருக்கிறாரு. அவர் தொடர்ந்து பண்ண பண்ண செல்வங்கள் குறையாத அவங்க வீட்டில் வளர்ந்து கொண்டே இருக்கணும். அதே மாதிரி ஏழை மக்களுடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு என்றும் நிலைச்சு நிற்கணும். கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிக்கன் நல்லா அலசி எடுத்துக்கிறோமா?
ஆ ஆமாண்ணே.
ஓகேக்கா. என்ன லெக் பீஸாக இருக்குது.
ம்
மஞ்சத்தூள் போட்டுக்கிறீங்களா?
ஆமாண்ணே, மஞ்சத்தூள் போட்டு அலசிக்கிறோம்.
மங்களகரமாக இருந்துருங்களா?
ம்
கோழி கொண்டுட்டு மங்களகரமாக இருந்தீங்களா?
அப்படிதான்.
பொரிச்ச கோழி குழம்புக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். செக்கெண்ணெய், சுத்தமான கடலெண்ணெய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, ஏலக்காய், சீரகம், கரம் மசாலா, மல்லித்தூள், சீரகத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கல்லுப்பு, மல்லித்தழை, சிக்கன் பொரிக்கிறதுக்குள்ள மசாலா. இந்த மசாலா எப்படி செய்யறதுன்றது வீடியோவாக போட்டிருப்போம். கீழே லிங்க் இருக்குது பாருங்கள்,
மேலே நோட்டிஃபிகேஷன் இருக்கும்.
மேலே நோட்டிஃபிகேஷன் இருக்குது பார்த்துக்குங்க.
இந்த குழம்புல இன்னொரு ஸ்பெஷல் பிரியாணி மசாலாவும் இருக்குது. என்னென்னா
நம்ம அரைச்சி வச்ச ஸ்பெஷல் மசாலா.
ஆமாம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அனாசிப்பூ, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, எல்லாம் போட்டு முரட்டு போட்டு எல்லாம் போட்டு ஒன்று நெருப்பில் அடிக்கலாம், இல்லாட்டி வெயிலில் காய வச்சு நாங்களே அரைச்சி வச்சுருக்கோம்.
முரட்டி மொக்கு
இது ஒரு ஒரு ஆறு மாதம் கூட நீங்கள் அரைச்சி வச்சுட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பிரியாணிக்கு, மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு எல்லாத்துக்குமே இது போட்டுக்கலாம். மீன் குழம்புல தவிர வேறு எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம்.
பிரியாணிக்கு போட வேண்டிய மசாலாவை ஃபுல்லாக அரைச்சி வச்சுக்கிட்டோம், வேறு ஒன்றும் கிடையாது.
ஆனால் இன்னைக்கு குழம்பு வைக்கிறோம்.
ஆமாம்,
இன்றைக்கி அதில் தான் குழம்பு வைக்கிறோம்.
இதை கூட வந்து சிக்கன் லெக் பீஸ் சும்மா எழுபது கிராமில் வெட்டி வாங்கின கோழி கறி.
என்ன ஐயா, கல்யாண வீட்டு கேஸ் ரெடியா?
ரெடி.
அந்த பக்கம் என்ன பண்ணுறீங்க?
இந்த பக்கம் சாப்பாடு.
சோறு வடிக்கிறீங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பெரிய பெரிய பீஸ், மொத்தம் ஒரு எழுபது பீஸ் எங்களோட சேர்த்து எடுத்துருக்கோம். இப்போ மசாலா போட போகிறாரு மலையப்பாண்ண. இப்போ நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருந்த சிக்கன் சில்லி சிக்ஸ்டி சிக்கனுக்கு தயார் பண்ணி வச்சிருந்த மசாலா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு போடலாம்.
சிக்ஸ்டி ஃபைவ்க்குண்ணா
எது எதெல்லாம் பொறிக்கிறீங்களோ அதை அதுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். அந்த மசாலா போட்டு இப்போ கலக்க போகிறாரு.
நல்லா போட்டு ஊற வைக்கிறோமா?
போட்டு கொஞ்சம்.
ம்
ஆமாம், கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் என்னென்ன கொஞ்சமாக
சொல்லுங்க.
ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறோம்.
ஊற்றினா கொஞ்சம் சாப்பிட்டு கிடைக்கும், அதுக்கு ஊற்றுறோம்.
சாப்பிட்டு கிடைக்குமா?
ஆமாம்,
இது மசாலா போட்டாச்சு. இப்போ இது இருபது நிமிஷம் ஊறணும். அதுக்குள்ளே நம்ம போய் மீனை பொரிக்கிறோம்.
இதே மசாலா போட்டு
இதே மசாலாவை போட்டு மீனை பொரிச்சு எடுத்துன்னு வந்துடுறோம்.
இது மீன் அதே மசாலா தான்.
போட்டு ஊற வச்சுட்டீங்க ஏற்கனவே.
ஆமாம்,
இது எண்ணெயில் போட்டு பொரிக்கிறோம்.
இந்த எண்ணெயில் போட்டு இப்போ பொரிக்க போகிறோம்.
சிறப்பாக எடுங்க.
ஆ ஆமாம்,
மக்களுக்கு ஒரு மீனா. என்ன ஐயா மீன் போட்டு எடுக்கிறீங்களா?
மீன் இருக்கு.
பொரிச்சு எடுக்கிறீங்க.
ஆமாம், சங்கரா மீன்.
வாலு என்ன அதுக்குள்ளேயும் சார் நான் தட்டை தூக்கிட்டு வந்துட்டீங்க.
சனிக்கிழமை விரதம் பண்ணி சமைக்கிறாளா குட்டி, எனக்கு ஒரு உண்டுன்னு குதிக்கிறானா பையன். இட்லி வச்சுக்கிறோம்.
சிக்கன் பொரிக்க ஆயில் ஊற்றுறோம். கடலை எண்ணெய் செக்கில் ஆட்டினது.
இந்த மலையப்பன் நன்றாக ஊறி விட்டதா?
ஆ ஆமாம், இருபது நிமிஷம் ஊறி இருக்கு.
அப்படியே எண்ணெயில் இறக்குறோமா?
ஆமாம், சரி சரி.
அப்படியே திருப்பி திருப்பி பொரிச்சுக்கிறோமா?
ஆமாம், முக்கால் வேக்காடு. அடுத்து குழம்பு லைன் போட்டு வேகும். முக்கால் வேக்காடை போட்டு குழம்பு கொதிக்கையில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சு இறக்கிறாங்க.
அதுக்கு தான் நம்ம பெரிய பீஸாக வாங்கியிருக்கோம், கரையக்கூடாதுன்ட்டு.
ஆ ஆ
அப்படியே எல்லாமே எடுத்துக்கிறோமா?
ஆமாம், ஏறி இருக்கு.
நல்ல மசாலா ஏறி இருக்கு பாருங்க கறியில். மீன் வறுவல் மாதிரி ஒட்டி இருக்கு பாருங்க.
ஆமாம்,
பாருங்க, எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குது. இதை இன்னும் குழம்பு பண்ணி வேறு லெவலில் சாப்பிட்றோம்.
ஓகேண்ணா.
பொரிச்சு வச்ச எண்ணெயை கோழி குழம்புக்கு ஊற்றிக்கிறோம். இப்போ
பொரிச்ச எண்ணெய், சிக்கன் பொரிச்ச எண்ணெய்.
ஓகே,
எண்ணெய் ஊற்றியாச்சு. பொரு ஏலக்காயும் சீரகம் போடுறோம்.
ஆமாம், ஏலக்காய் போடுறோம். ஆமாம், வீட்டுக்கு அஞ்சு கிராம் ஏலக்காய் ஒரு கிலோவுக்கு.
எண்ணெய் ஒரு கிலோவுக்கு எவ்வளோ ஊற்றுன்னு சொல்லி.
ஒரு கிலோ ஒரு கிலோ ஊற்றணும்.
ஒரு கிலோவுக்கு ஒரு ஒரு கிலோவுக்கு இரநூறு எண்ணெய்.
போடுங்க.
சீரகம் போடுறோம். வெங்காயம், பெரிய வெங்காயம் போடுறோம்.
பெரிய வெங்காயம்
ஒரு கிலோவுக்கு மூணு. வீட்டுக்கு
ஒரு கிலோவுக்கு மூணு வெங்காயம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா போடுறோம். பவுட்ரு
பவுட்ரு போட்டுக்கிறோம். நீங்கள் வந்து வீட்டில் வந்து இதேமாரி ஒரு கிலோவுக்கு மொத்தமாக அரைச்சி ஒரு டப்பியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு
எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும் உங்களுக்கு எப்போ வேணாலும்.
இப்போ ஒரு கிலோ கறிக்கு எவ்வளோ போடணுங்க?
இப்போ ஒரு கிலோ கறிக்கு இது வந்து ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூன் போதும்.
ஒரு ஸ்பூன் அரைச்சி நல்லா மிளகாத்தூள் வைக்கிற மாதிரி டப்பி நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அதில் வச்சுக்கணும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, அனாசி பூ, ஏலக்காய் எல்லாம் இரநூறு இரநூறு. ஏலக்காய் மட்டும் ஐம்பது, பாக்கி எல்லாம் இரநூறு.
மராட்டி முக்கு
ஜாதிக்காய் ஒரு மூணு காய் எல்லாம் போட்டு நல்லா காய வச்சு முரட்டு காயில் காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கூட வரும் வீட்டுக்கு. இடித்து வச்சா இஞ்சி பூண்டு போடுறோம்.
இஞ்சி பூண்டு இடித்து வச்சுக்கிறோம்.
ஆமாம், இது வீட்டுக்குன்னா ஒரு பூண்டு ஒரு அரை இது இஞ்சி இடிச்சுக்கலாம், இல்லை மிக்சியில் அடிச்சும் போடலாம். மஞ்சள் தூள் சொல்கிறோம் வீட்டுக்கு அரை ஸ்பூனு.
வீட்டுக்கு அரை ஸ்பூன்.
ஆமாம், நமக்கு ஒரு மாதிரி சேர்க்குறோம். தக்காளி தக்காளி வீட்டுக்கு ஒரு கிலோவுக்கு ரெண்டு பழம்.
இப்போ பிரியாணி மசாலாவும் வெங்காயமும் கலந்து சும்மா எப்படி இருக்குது பாருங்க, வேறு லெவலில் இருக்கா?
சிறப்புண்ணா, நல்லா வதங்கிட்டு இருக்கா.
ஆ
தேவையான அளவு கல் உப்பு போடுறீங்க. ஆமாம்.
ஆமாம், போடு. ம்
மிளகாய்த்தூள் வீட்டுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் ஒரு கிலோ.
தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனா?
ஆமாம், ஒரு கிலோவுக்கு.
ஆ.
மல்லித்தூள்
மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் போடுறோம்.
மூணு. ஆ
மல்லித்தூள் எக்ஸ்ட்ரா போடணும்.
சிக்கன் மசாலாவா?
ஆமாம், வீட்டுக்கு ஒரு மூணு ஸ்பூன்.
லேசாக தண்ணி தண்ணி சேர்த்துக்கிறோமா?
ஆமாம்,
நாங்கள் வந்து எங்களை சேர்த்து இன்றைக்கி அறுபத்தஞ்சு பேருக்கு பண்ணுறோம். நீங்கள் தேவையான அளவு தண்ணி வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சிக்கனமாக வச்சுக்கோங்க.
நன்றாக கொதி வந்து கொண்டு இருக்கிறது.
கொதிக்கிறது கொதிக்கிற குழம்புல கோதி கோழியை குதிக்க விட்றோம். பொரிச்சு வச்ச கோழியை குழம்புல இறக்கிறோம்.
பொரிச்ச வச்ச கோழி குழம்பு இதுதான்.
இதுதான்
கீழே கீழே கொட்டிடாதீங்க, காட்டு கீழே சுட்டு விடாதீங்கன்னு.
காலில் போட்டுறாங்க.
கோழி கோழியை இறக்கிட்டோம். அடுத்து சீரகத்தூள் போடுறோம். சீரகத்தூள் வீட்டுக்கு போடுறதா இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் போடலாம் ஒரு கிலோவுக்கு. சீரகத்தூள் வந்து நல்லா கோழியோட ஸ்மெல்லு நல்லா கிடைக்கும்.
அப்படியே கொதிக்க விட்டு இறக்கிறோமா.
ஆமாம், பீஸு உடையாது, சாப்பிட்றதுக்கு தான் இருக்கும்.
நல்லா கறியும் எண்ணெயும் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. எண்ணெய் மேலே வந்துட்டாலே குழம்பு கொதிச்சிச்சுன்னு அர்த்தம். இந்த த இந்த நேரத்தில் வந்து மல்லித்தழையை போட்டு இறக்கிறோம்.
போட்டுடலாங்களா?
மல்லித்தழையை போட்டு இறக்குறோம்.
மலைச்சாரல் மாதிரி தூங்க.
ஆமாம்,
மல்லிச்சாறு
அண்ணா வாசனையோடு வந்துருச்சா?
ஆ, வேறு லெவல்.
கரெக்டாக கழுவிட வேண்டியதானே?
இறக்கிட்டு தட்டு கழுவுறோம். பொரிச்ச மீன், பொரிச்ச கோழி குழம்பு சுவை எப்படி இருக்கு பார்த்துலாமா?
கண்டிப்பாக அள்ளி வைங்க பார்ப்போம்.
ஓகே, தாளாயிரம் மனசு காட்டுங்க பார்க்க இதில். ஆ அது அது ஆ அது போதும் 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 போதும். ஆ ஆ ஆ செய்முறையாக பார்த்துருப்பீங்க, வித்தியாசமாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாத நம்ம தரமான மசாலா, கிச்சி பை மசாலா எல்லாம் போட்டு ரெடி பண்ணி இறக்கி இருக்கிறாரு. டேஸ்ட் எப்படி இருக்கு பார்க்கலாம்.
பாருங்கண்ணே,
சுடுதே.
ஆவி பறக்குதுண்ணே.
ஆய் பறக்குதுண்ணே.
இப்போ சூடு தாங்க ஒரு போல இருக்கு. நல்லா
ம் ஆ வீட்டு குழம்பு மாரி இருக்கு பண்டு.
வீட்டு குழம்பு மாதிரி இருக்குது.
வீட்டில் வச்ச குழம்பு மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஆனால் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கோம்,
தோட்டத்தில் வச்சுருக்கோம்.
தோட்டத்தில் வச்சுருக்கோம்.
சிக்கனோட வாடை அப்படியே கிடைக்குது இதில்.
அப்படியே கிடைக்குது.
நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சீங்கன்னா திருப்பி தான் செய்கிற மாதிரி உங்களுக்கு தோணும்.
சிக்கன் தானே போட்டோம், சிக்கன் வாடை தானே அடிக்கும்.
சிக்கனில் வந்து சிக்கனுக்கு போடுற ஐட்டங்கள் போட்டோம்.
ஏன் பக்கத்தில் மீன் வச்சுருக்குமே, அப்படியே எப்படி இருக்கு பாரு, சும்மா போல போல போலன்னு
ஐயா களத்தில் லைனில் சூடாக ஈடாது.
சுடுது.
இன்றைக்கி முடிச்சிடறேன்றது
ம்
இது அப்போ
ஆவி பறக்குது ஐயா. இரு ஐயா கொஞ்சம் கை எழுந்துரு போகுது.
ஆவி பறக்குது.
சிக்கன் நல்லா மை மையாக வந்து வச்சு எனக்கு ஏற்றாப்புல வந்து வச்சு.
உங்களுக்கு ஏற்றாப்புல வந்துருச்சு
வீட்டு முறையில் சும்மா பொரிச்ச கோழி பொரிச்ச மீன் அசத்துட்டாரு. செய்முறை தான் வெளிநாட்டு மாரி இருந்துச்சு, ஆனால் நம்ம கிராமத்து வாசனைகள் வீசுகிறது.
குழம்புல.
அட்டகாசமாக இருக்குது குழம்பு. இதே சுட சுட சாப்பிட்டு பார்சல் போட்டு கொண்டு போய் பசியால் வாடும் மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறோம்.
என்னக்கா பார்சல் நடக்குதா?
ஆமாங்கண்ணே.
சோறு வச்சாச்சு, அது கூடவே ஒரு வறுவல் மீன் அப்படியே பேக் பண்ணிக்கிறோம்.
மீன் வச்சாச்சு. ஆ ஆமாம்.
இது போய் சேர நான் தனியாக இன்றைக்கி ஸ்பெஷல் பொரிச்ச கோழி குழம்பு கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ.
சும்மா நாட்டுக்கோழி குழம்பு மாரி கம கமன்னு வாசனை வீசுது அப்படியே.
லெக் பீஸாக வைக்கிறீங்களா?
லெக் பீஸு, அதை கூட கிரேவி அப்படியே போட்டு பார்சல் பண்ணிடுவோம்.
இல்லை சேர்ண்ணா ஆ ஆவி பறக்க ரசமா.
ஆ ரசம் ரெடி. ஆமாம், பார்சல் போடுறோம். தாளாயிரமாக சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம், பத்தாவதுன்னு ரசம் குறையா இருக்கக்கூடாது.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து உங்களுக்கு உணவு கொடுத்துருக்காங்க. சிக்கன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
எல்லாரும் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா.
நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் வாங்கி திங்கணும். முருகா.
குருநாதன் குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க
சரி, நல்லா இருக்கணும். பிள்ளை குட்டியெல்லாம் சௌகரியமாக இருக்கணும்.
சிக்கன் குழம்பு.
நல்லா போய் ஒரு கோடியாக வரணும்.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. குருநாதன் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க பெங்களூர்லேருந்து.
நல்லா இருக்கு.
குருநாதன் அவர்கள் கொடுத்துருக்காங்க பெங்களூர்லேருந்து சாப்பாடு. சரிங்களா
நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும்.
ஐயா? குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, குருநாதா வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் சாமி. அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, நமச்சிவாயம் வாழ்க.
அம்மா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க, சாப்பிடுங்க. சிக்கன் குழம்பு, மீன் வறுவல் இருக்குது. இந்தாங்க ரெண்டு பார்சல் இருக்குது, இன்னொருத்தங்க இருப்பாங்களா அவங்களுக்கு கொடுத்துருங்க. குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சிக்கன் குழம்பு, மீன் வறுவல் எல்லாம் இருக்குது. ஐயா குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
நிறைஞ்ச பாக்கியமாக நல்லா இருக்கணும். நிறைஞ்ச பாக்கியமாக
நல்லா இருப்பாங்கண்ணே.
திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
பெங்களூர்ல இருந்து என் ஐயா குருநாதன் சார் தீர்க்காயுசா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சென்ற இடம் சிறக்கணும், பண வரவு இருக்கணும், எல்லா செல்வங்களையும் அள்ளி கொடுக்கணும்.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
சாப்பாடு கொடுத்தவங்க மக்கா மாதிரி நல்லா இருக்கணும், செலவாக்கா இருக்கணும், உள்ள குட்டி நல்லா இருக்கணும், கணபதி விநாயகர் ஐயா நல்லா இருக்கணும்.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சரி, அவன் குடும்பம் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படுத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றி. திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க மக்கள் செல்வாக்கு இருக்கணும், நிறைஞ்ச வாக்கு இருக்கணும், கணபதி ராஜா செல்வாக்கு வச்சுக்கணும், பேரன் பேத்தி நல்லா வச்சுருக்கணும், வேங்கு நல்லா வச்சுருக்கணும்.
சிக்கன் குழம்பு மீன் வறுவல் இருக்குது, சாப்பிடுங்க.
குருநாதன் அவர் என்னைக்கும் நீர்க்காய்சா என்னைக்கும் வாழையடி வாழையாக வம்சம் நல்லா இருந்து குலகோத்தம் நல்லா இருந்து இன்னும் பதினாறா இதே மாதிரி வருஷா வருஷம் என்னைக்கும் கொடுக்கணும். அந்த அன்னதான தர்மம் என்னைக்கும் புண்ணியம் கிடைக்கும்.
பல்லாண்டு வாழ்க.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
வாழையடி வாழையாக வம்சமே வளரணும், என்னைக்கு நல்லா இருக்கணும்ப்பா.
அவங்க ஆயுசு பூரா பேரும் புகழும் இதே மாதிரி அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
சாமி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், மக்கா மாட்டி நல்லா இருக்கணும், உங்கள் புள்ளங்குட்டி நல்லா இருக்கணும், கடவுளை பகவானே நூறு வயசு வாழணும். ஏழை எழுவாதிக்கு ஒரு தர்மம் பண்ணாங்க, அது நல்லாவே இருக்கணும், நல்லா இருக்கணும்.
வாரம் வாரம் அன்னதானம் கொடுக்குற அன்னதானம் சுக்க சாமிக்கு நூறு வயசு வாழணும், நல்லா இருக்கணும், செல்வாக்காக இருக்கணும்.
குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
சாப்பாடு கொடுக்குற சாமிகளுக்கு நல்லதே நடக்கும், எந்த கஷ்ட காலம் இல்லாமல் ஜே ஜேன்னு வாழணும்.
திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்க.
தொழிலாளர் நலம் தொழும் தொழில் பெருகி வளம் பெருகி வாழ்க வளமாக நன்மையாக இருப்பாய், வாழ்க வளமுடன்.
கஷ்டம் எல்லாரும் கஷ்டத்துக்கு தான் அவங்க கஷ்டத்தை கடவுள் தீர்ப்பாரு, அவங்க நல்லா இருக்கணும்.
திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா. சோறு சிக்கன் குழம்பு மீன் வறுவல் இருக்கிற தம்பி.
பாருங்க, இன்னைக்கு ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு பொரிச்ச கோழி குழம்பு, பொரிச்ச மீன், சோறு ரசம், கேசரி எல்லாம் தட்டப்புட்டெல்லாம் விருந்து வச்சிருக்கிறோம்.
சோறு ரசம், கேசரி
இந்த விருந்து வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு குருநாதன் அவர்கள் பெங்களூர்லேருந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு உணவு அறிந்த ஏழை மக்கள் ஆசீர்வாதம் என்று அவங்க குடும்பத்துக்கு நிலைச்சு நிற்கணும் என்று, கற்றது கையளவின் குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அவங்க குடும்பத்தில் என்றும் இருக்கணும் என்று இந்த உதவி பண்ண அந்த நல்ல உள்ளத்துக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.